ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன டாபிக் பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா வார ராசி பலனை பற்றி தான் இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். எப்போல இருந்துன்னு பார்த்தீங்கன்னா 22/4/2024 முதல் 28/4/2024 வரை உள்ள வார ராசி பலனை பற்றி தான் இன்னைக்கு இந்த வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். ஸோ ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் கிடைச்சிருக்கு அப்படின்னு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. முதல்ல ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் கிரக நிலை, கிரக மாற்றங்கள் எப்படி இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஏப்ரல் மாதத்தில் 4வது வாரத்தில் திருக்கணித பஞ்சாங்கப்படி பார்த்தீங்கன்னா நவ கிரகங்களின் சஞ்சாரத்தை பார்த்தால் சூரியன் மேச ராசியில் அமர்ந்திருக்கிறார். செவ்வாய் கும்ப வீட்டில் அமர்ந்திருக்கிறார். 23ஆம் தேதி மீனத்திற்கு வருகிறார். புதன் வக்ரகதியில் மீன ராசியில் உள்ளார். மேசத்தில் குரு சஞ்சரிக்கிறார். சுக்கிரன் மீனத்தில் இருக்கிறார். 24ஆம் தேதி பார்த்தீங்கன்னா மேஷத்திற்கு செல்கிறார். கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு, கன்னியில் கேது என கிரகங்கள் சஞ்சரிக்கின்றனர். இந்த வாரத்துல பார்த்தீங்கன்னா வேறு கிரக மாற்றங்கள் இல்லை. சந்திரன் இந்த வாரம் சிம்மம், கன்னி, துலாம் ஆகிய ராசிகளில் பயணம் செய்கிறார். தனுசு, மகரம், கும்பம், மீனம் ஆகிய ராசி நேயர்களுக்கு சந்திராஷ்டமம் உள்ளதால் அதிக கவனம் தேவை. இந்த வாரம் கிரகங்களின் சஞ்சாரம் கூட்டணி பார்வைகளால் மேசம் முதல் கன்னி ராசி வரை உள்ள ராசி நேயர்களுக்கு யாருக்கு அதிர்ஷ்டம் அதிகரிக்கும், யாருக்கு சுப விரய செலவுகள் ஏற்படும் என்பதை இந்த வீடியோவை முழுமையா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ முதல்ல மேச ராசி நேயர்களுக்கு இந்த வார ராசி பலன் எப்படிப்பட்ட பலன்களை கொடுத்திருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. மேச ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா வீரத்தை அணிகலனாக கொண்டிருக்கக்கூடிய செவ்வாயை அதிபதியாக பெற்றுள்ள மேச ராசி நேயர்களுக்கு நவ கிரக நாயகர்களின் முதல்வரான சூரியன் உங்கள் ராசியில் இருக்கிறார். எப்படியாவது கடனை அடைக்க வேண்டும் என்று கடுமையாக உழைப்பீர்கள். ஆனாலும் பார்த்தீங்கன்னா அதற்குரிய பலன் கிடைப்பது கொஞ்சம் கடினமா உங்களுக்கு இருக்குங்க. வெளியில் சிக்கல் சிரமங்கள் இருந்தாலும் குடும்பத்தினர் உங்களுக்கு அனுசரணையாக நடந்து கொள்வார்கள். சந்திரனின் இடப்பெயர்ச்சிகள் தொழிலுக்கு நல்ல முன்னேற்றத்தை உங்களுக்கு கொடுக்குங்க. சாணக்கியத்தனத்தால் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வியாபாரத்தில் சாதனை படைக்கக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு இருக்க போகுது. செவ்வாய் 11, 12ஆம் இடத்தில் இருக்கிறார். இஷ்டப்பட்டு கடன் கொடுத்து கஷ்டப்பட்டு வாங்குவீர்கள். தூரதேச பயணங்களின் போது எச்சரிக்கையாக வாகனத்தை ஓட்ட வேண்டும். புதன் 12ஆம் வீட்டில் இருக்கிறார். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த வேலை மாறுதல் உத்தரவு வந்து சேருங்க.
நண்பர்களை தேர்ந்தெடுக்கும் போது அவர்களின் பின்புலத்தையும் ஆராய்ச்சி செய்ய வேண்டும். பெண்களோடு நெருக்கமாக பழக வேண்டாம். குரு 1ஆம் வீட்டில் இருக்கிறார். ஆன்லைன் வர்த்தகங்கள் சாதகமாக அமையாது. மங்கள நிகழ்ச்சிகளுக்காக கடன் வாங்கி செலவு செய்வீர்கள். சுக்கிரன் 12 1ஆம் வீட்டில் அமர்ந்து இருக்கிறார். அடுத்தவர் உதவி செய்து காரியம் பார்க்க வேண்டியதில்லை. சுயமாக சிந்தித்து தொழிலில் பெரும் வெற்றி பெறுவீர்கள். சனி 11ஆம் வீட்டில் இருக்கிறார். நண்பர்கள் தானாக முன்வந்து பண உதவி செய்வார்கள். அதே போல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெளியூர் பயணங்களில் புதிய ஆர்டர்களை பெறுவீர்கள். அரசாங்க காரியங்கள் அனுகூலமாக நடக்குங்க. ராகு 12ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். உறவினர்களுடன் சண்டை சச்சரவுகளில் இறங்காதீர்கள். கேது 6ஆம் இடத்தில் இருக்கிறார். பிள்ளைகளின் எதிர்காலம் குறித்த கவலை மனதை வாட்டக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு இருக்குங்க. அடுத்ததாக ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த வார ராசி பலன் எப்படிப்பட்ட பலன்களை கொடுத்திருக்கு அப்படின்னு தெரிந்து கொள்ளலாம். ரிஷபராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா கலைநயம் மிளிரும் சுக்கிரனை அதிபதியாக கொண்டிருக்கக்கூடிய ரிஷபராசி நேயர்களுக்கு சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்தில் இருக்கிறார். புதிய கடை திறப்பதில் அக்கறை காட்டுவீர்கள். தேவையில்லாத இடையூறுகள் உண்டாகி தானாகவே மறைந்து போகக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். விவசாய நிலங்கள் வாங்குவீர்கள். சந்திரனின் இடப்பெயர்ச்சி சாதகமான பலனை உங்களுக்கு தருங்க. வெளியூரிலிருந்து நல்ல செய்தி கிடைக்கும். அரசாங்க ஊழியர்கள் எதிர்பார்த்த பலனை அடைவார்கள். முதலாளியின் பாராட்டால் பார்த்தீங்கன்னா தனியார் துறை ஊழியர்கள் மகிழ்ச்சியில் திளைப்பீர்கள். செவ்வாய் 10, 11ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். இனம் தெரியாத மனக்கவலை இதயத்தை அழுத்தும். இரும்பு நெருப்பு சம்பந்தப்பட்ட இடங்களில் மிகுந்த எச்சரிக்கையாக நடந்து கொள்ள வேண்டும். புதன் 11ஆம் வீட்டில் இருக்கிறார். மனம் போன போக்கில் நடக்காதீர்கள். தேவையில்லாத விவகாரங்களை இழுத்து போட்டு கொள்ளாதீர்கள். குரு 12ஆம் வீட்டில் இருக்கிறார். ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்வீர்கள். அரசாங்க ஒப்பந்தங்கள் கிடைக்குங்க. லாட்டரி பந்தயங்களில் பார்த்தீங்கன்னா ஆதாயம் பெறுவீர்கள். சுக்கிரன் 11, 12ஆம் வீட்டில் இருக்கிறார். எடுத்த காரியங்கள் தானாகவே நடக்குங்க. வியாபாரம் விருத்தி அடைந்து பொருள் சேர்க்கை உண்டாகலாம். சனி 10ஆம் வீட்டில் இருக்கிறார். பணவரவு அதிகம் இருக்கிறது என்று ஆடம்பர செலவு செய்வீர்கள். அதுவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனையை கொண்டு வந்து சேர்க்குங்க. ராகு 11ஆம் இடத்தில் இருக்கிறார். மனைவி மக்களின் தேவைகளை பூர்த்தி செய்ய சிரமப்படுவீர்கள். அதே போல கேது 5ஆம் இடத்தில் இருக்கிறார். சிக்கலான காரியங்களில் அசாத்தியமான துணிச்சலுடன் முடிவெடுத்து வெற்றி பெறுவீர்கள்.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மிதுனம் ராசி. மிதுன ராசி நேயர்களுக்கு எதிர்ப்புகளை புத்திசாலித்தனத்தால் முறியடிக்கும் புதனை அதிபதியாக கொண்டிருக்கக்கூடிய மிதுன ராசி நேயர்களுக்கு சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். வெளிநாடு செல்ல வேண்டும் என்று விரும்புபவர்களுக்கு தாராளமாக ஏற்பாடு செய்யலாங்க. அதனால உங்களுக்கு வெற்றி நிச்சயமா கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு இருக்குங்க. தேவையான பணத்தை நண்பர்கள் தர தயாராக இருப்பார்கள். சந்திரனின் சஞ்சாரமும் நற்பலன்களை உங்களுக்கு கொடுக்குங்க. புதிய முறைகளை புகுத்தி வியாபாரத்தை விருத்தி செய்வீர்கள். தொழில்துறைகளில் இருந்த இடையூறுகள் நீங்கி பொருளாதார முன்னேற்றம் ஏற்படுங்க. செவ்வாய் 9, 10ஆம் வீட்டில் இருக்கிறார். வீடு கட்டுவதற்காக மனை இடம் வாங்குவீர்கள். உங்களின் நிதானமான போக்கால் விரோதிகளையும் நண்பர்களாக மாற்றுவீர்கள். சிறிய முதலீட்டில் அதிக லாபம் பெறுவீர்கள். புதன் 10ஆம் இடத்தில் இருக்கிறார். திட்டமிட்ட வெளியூர் பயணங்கள் வெற்றிகரமாக அமைந்து தன வரவை உண்டாக்கும். தொட்ட காரியம் தடையில்லாமல் துலங்குங்க. சிறு வியாபாரிகள் பெரு லாபம் பெறுவார்கள். குரு 11ஆம் இடத்தில் இருக்கிறார். தனியார் துணை ஊழியர்கள் நல்ல வருமானம் பெறுவார்கள். அரசாங்க ஊழியர்களுக்கு இடமாற்றம் உண்டாகலாம். புதிய தொழில் தொடங்க நண்பரின் உதவி கிடைக்குங்க. சுக்கிரன் 10, 11ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். தள்ளி போன திருமண காரியங்கள் நடக்குங்க. வீட்டில் மழலை சத்தம் எதிரொலிக்கும். பழைய வீட்டை புதுப்பித்து அலங்காரம் செய்வீர்கள். சனி 9ஆம் வீட்டில் இருக்கிறார். கொடுத்த வாக்கை காப்பாற்ற வேண்டும், இல்லை என்றால் அவமானத்தால் மனம் குன்றி போவீர்கள். ராகு 10ஆம் இடத்தில் இருக்கிறார். தொழிலில் எதிர்பாராத லாபம் கிடைக்குங்க. கேது 4ஆம் இடத்தில் இருக்கிறார். தாயாரின் மருத்துவ சிகிச்சைக்காக செலவு செய்வீர்கள். அடுத்ததாக கடகம் ராசி. கடகம் ராசி நேயர்கள் வளர்ச்சிகளை சீராக அள்ளி தருகின்ற சந்திரனை அதிபதியாக கொண்டிருக்கக்கூடிய கடக ராசி நேயர்களுக்கு சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். மனதை வாட்டிய கவலைகள் படிப்படியாக குறையுங்க. ஆன்லைன் வர்த்தகங்களின் மூலமாக பணத்தை அள்ளுவீர்கள். குடும்பத்தில் பல நல்ல காரியங்கள் நடக்குங்க. சந்திரனின் இடப்பெயர்ச்சி சாதக பாதகமான பலன்களையே உங்களுக்கு கொடுக்குங்க. வியாபாரத்திற்கு எதிராக சில வில்லங்கம் செய்வார்கள். அதை வெற்றிகரமாக முறியடிப்பீர்கள். செவ்வாய் 8, 9ஆம் இடத்தில் இருக்கிறார். வெளிநாட்டிலிருந்து ஏற்றுமதி இறக்குமதி தொழிலுக்கான அனுமதி பெறுவீர்கள். எதிர்பாராத வகையில் பண சேர்க்கை உண்டாகலாம். குடும்ப கவலை மறந்து மன நிம்மதி ஏற்படும். புதன் 9ஆம் வீட்டில் இருக்கிறார். ஆன்மீக பெரியோர்களின் வழிகாட்டுதல் கிடைக்குங்க.
ஆலய தரிசனங்கள் செய்வீர்கள். குரு 10ஆம் வீட்டில் இருக்கிறார். வெளிவட்டார செல்வாக்கு அதிகரிக்கும். ஐடி ஊழியர்களின் புதிய சாதனை படைப்பார்கள். வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகலாம். சுக்கிரன் 9, 10ஆம் வீட்டில் இருக்கிறார். எதிரிகளின் பணிந்து நடப்பார்கள். பதவி உயர்வும் பாராட்டும் கிடைக்குங்க. சனி 8ஆம் இடத்தில் இருக்கிறார். புதிய தொழிலுக்கான முயற்சிகளை செய்வீர்கள். சின்ன சின்ன இடையூறுகள் ஏற்படலாம். ராகு 9ஆம் இடத்தில் இருக்கிறார். ஆடம்பரமாக செலவு செய்து உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் விருந்து வைப்பீர்கள். குடும்பத்தில் குதூகலம் மேலோங்கி மன மகிழ்ச்சியில் திளைக்குங்க. கேது 3ஆம் இடத்தில் இருக்கிறார். பெற்றோர் ஆரோக்கியத்தில் குறைபாடு ஏற்படலாம். மருத்துவ செலவு உண்டாகும். செலவுகள் கைமீறி போகாமல் பார்த்து கொள்ளுங்கள். அடுத்ததாக சிம்மம் ராசி. சிம்ம ராசி நேயர்கள் அரசரை போல் கோலோச்சும் ஆற்றல் மிக்க சூரியனை அதிபதியாக கொண்டிருக்கக்கூடிய சிம்ம ராசி நேயர்களுக்கு உங்கள் ராசிக்கு ராசிநாதன் 9ஆம் வீட்டில் இருக்கிறார். அதிகமான அலைச்சல் ஏற்படும். அதன் பிறகு காரியங்கள் கைகூடி வருங்க. பண விஷயத்தில் எச்சரிக்கையாக இருங்கள். திருட்டு போவதற்கான வாய்ப்புகள் உண்டாகலாம். குடும்பத்தில் கோபத்தை காட்டாதீர்கள். வீண் மனத்தாங்கல் உருவாகலாம். சந்திரனின் நகர்வுகள் தொழிலுக்கு முன்னேற்றத்தை கொடுக்குங்க. செவ்வாய் 7, 8ஆம் இடத்தில் இருக்கிறார். ரியல் எஸ்டேட் தொழில் அமோகமாக நடக்கும். பங்கு பரிவர்த்தனையில் தைரியமாக முதலீடு செய்யலாம். தொழில் விரோதிகளை துணிவுடன் வீழ்த்துவீர்கள். புதன் 8ஆம் இடத்தில் இருக்கிறார். தொழிலில் இறங்குவதா வேண்டாமா என்ற அச்சம் உண்டாகலாம். வீட்டு பெண்களின் ஆசையை பூர்த்தி செய்ய கடன் வாங்கி செலவு செய்வீர்கள். குரு 9ஆம் இடத்தில் இருக்கிறார். எந்த காரியத்தையும் ஒரு முறைக்கு இருமுறை ஆலோசனை செய்து தொடங்குங்கள். அவசரப்பட்டு யாரையும் நம்பி விடாதீர்கள். சுக்கிரன் 8, 9ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். கூட்டு தொழிலில் சிறப்பான லாபத்தை பெறுவீர்கள். சனி 7ஆம் வீட்டில் இருக்கிறார். நண்பர்கள் தக்க சமயத்தில் உதவி செய்வார்கள். எதிர்பாராத இடத்திலிருந்து பண வரவு கிடைக்குங்க. ராகு 8ஆம் இடத்தில் இருக்கிறார். மனைவி மரியாதை குறைவாக நடந்து கொள்வார். அதனால் மனக்கவலை அடைவீர்கள். வெளியூர் பயணங்கள் வீண் அலைச்சலை மட்டுமே கொடுக்குங்க. கேது 2ஆம் இடத்தில் இருக்கிறார். வரவுக்கு மேல் செலவு வந்து வாட்டக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகலாம். அடுத்ததாக கன்னிராசி. அறிவுத்திறனை அள்ளித்தரும் புதனை அதிபதியாக கொண்டிருக்கக்கூடிய கன்னி ராசி நேயர்களுக்கு சூரியன் 8ஆம் இடத்தில் இருக்கிறார்.
சேர்ந்தாரை கொல்லும் சினம் என்பது பழமொழி. இதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். அதே போல உங்களுடைய கோபத்தை கட்டுப்படுத்துங்க. இல்லை என்றால் குடும்பத்தில் கலகம் பிறக்கும். சந்திரனின் நகர்வுகள் அவ்வளவு சாதகமாக இல்லை. தொழிலில் மந்தனமான போக்கே காணப்படும். வியாபாரத்தில் தேவையில்லாத சிக்கல்கள் உருவாகலாம். அரசாங்க காரியங்களில் இடையூறுகள் ஏற்படலாம். செவ்வாய் 6, 7ஆம் இடத்தில் இருக்கிறார். என்னதான் இக்கட்டான சூழ்நிலை வந்தாலும் சாமர்த்தியமாக சமாளிப்பீர்கள். பிள்ளைகள் படிப்பில் அக்கறை காட்டி பெற்றோர்களை மகிழ்ச்சிப்படுத்துவீர்கள். திட்டமிட்ட பயணங்களை மேற்கொள்ளுங்க. தேவையில்லாத அலைச்சலுக்கு ஆளாக வேண்டாம். புதன் 7ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். அதாவது பார்த்தீங்கன்னா கூடையிலே வார்த்தைகளை கொட்டுகின்ற நிலை வரக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகலாம். மேல் அதிகாரிகள் கடுமையாக நடந்து கொள்வார்கள். குரு 8ஆம் இடத்தில் இருக்கிறார். திருமண பேச்சுவார்த்தையில் இடையூறு ஏற்படலாம். காதலியிடம் மனம் விட்டு பேச தவிர்ப்பீர்கள். சுக்கிரன் 7, 8ஆம் இடத்தில் இருக்கிறார். புதிய ஆடை அணிமணிகள் வாங்குவீர்கள். நகைகள் வாங்குவதில் அக்கறை எடுத்துக்கொள்வீர்கள். சனி 6ஆம் இடத்தில் இருக்கிறார். அனாவசியமான செலவுகளை குறைத்துக் கொள்ளுங்கள். கடன் தொல்லைகள் கழுத்தை நெரிக்குங்க. ராகு 7ஆம் வீட்டில் இருக்கிறார். உங்கள் வீட்டு விஷயத்தில் மாமியார் மூக்கை நுழைப்பார். கேது 1ஆம் இடத்தில் இருக்கிறார். செய்யாத குற்றத்திற்கு தண்டனை பெறுவீர்கள். ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல வார ராசி பலன்ல எந்தெந்த ராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைச்சிருக்கு அப்படின்னு தெரிஞ்சிருப்பீங்க. மேலும் இது போல புதிய தகவலை தெரிந்து கொள்ளணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே போல பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காம கிளிக் பண்ணிடுங்க. Thank you.